தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து மயிலாடுதுறை வள்ளாலகரம் ஊராட்சியில் கிராம சபையை புறக்கணித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். சென்னையில் ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து மயிலாடுதுறை வள்ளாலகரம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். நீலப்புலிகள் அமைப்பின் மாவட்ட செயலாளர் கபிலன் தலைமையில் நகர்நல சங்க தலைவர் ராயர் மற்றும் பொதுமக்கள் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சென்னையில் போராட்டம் நடத்திய தூய்மை பணியாளர்கள் கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும், தங்கள் கிராமத்திலும் தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்து உரிய சம்பளம் வழங்க வேண்டும், தங்கள் கிராமத்தில் பதினேழு வருடங்களாக தூர்வாரப்படாத வாய்க்கால்களை மழைக்காலம் தொடங்கும் முன்பாக தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும், கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னையில் தூய்மை பணியாளர்கள் மீது தாக்குதல் நடத்திய தமிழ்நாடு அரசு மீதும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் கண்டனங்களை தெரிவித்து இன்று மயிலாடுதுறை சேந்தங்குடி வள்ளாலகரம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து புறக்கணிக்கும் விதமாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தியுள்ளோம். அவங்களுக்கு ஆதரவாக நடத்தியுள்ளோம். அவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த மாதிரி அரசு வேலை வழங்க வேண்டும். சேந்தங்குடி மயிலாடுதுறை சேந்தங்குடி வள்ளலாகரம் ஊராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளருக்கு அதே போல அரசு வேலை வழங்க வேண்டும் என்று, அவர்கள் சம்பளத்தை உயர்த்த வேண்டும் என்றும், அதே போல மயிலாடுதுறை சேந்தங்குடி வள்ளலாகரம் ஊராட்சியில் பல முறை கிராம சபை கூட்டத்தை கடந்த பதினேழு ஆண்டுகளுக்கு மேலாக மனு கொடுத்தும் பட்டா வழங்க கோரியும் குளம் தூர்வார வேண்டும் என்றும் பல மனுக்கள் கொடுத்தும் இதுவரை பதினேழு ஆண்டுகளுக்கு மேலாக மனு கொடுத்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத வள்ளலாகர ஊராட்சியை கண்டித்தோம், தமிழ்நாடு அரசை கண்டித்தோம். இந்த இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.